காங்கிரசுக்கு பின்னாடி 75 ஆண்டுகள் உயிரோடும் உயிர்ப்போடும் இன்றும் இளைஞர் சக்தியோடும் இருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக மட்டும்தான். அண்ணா காலத்தில் ஒரு படை இருந்தது, கலைஞர் காலத்தில் ஒரு படை இருந்தது, தளபதி அவருடைய காலத்திலும் படை இருக்கிறது. இப்பொழுது udhayanidhi அவர்களுடைய காலத்திலும் ஒரு புதிய படையை உருவாக்கி இந்த அறிவு திருவிழாவை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த நமஸ்காரம் சொல்றதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. பழைய காலத்துல யாரை பார்த்தாலும் நமஸ்காரம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஆள் பார்த்தா வணக்கம்னு சொல்லுவான். வணக்கம்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லுவான், ஓ நீ அந்த கட்சிக்காரனா? பெரியார் கட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன் அர்த்தம். நமஸ்காரம் சொல்றோம் போற ஒரு கட்சிக்காரன், வணக்கம் சொல்றோம் போற ஒரு கட்சிக்காரன். திராவிட இயக்கம் என்ன செய்தது, திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று பலர் கேட்கிறார்கள். அவருக்கு நான் சொல்ல விரும்புவது, நீ அரசியல் பழகு, அரசியல் பேசு, உரிமையை கோரு என்று உனக்கு கற்று தந்தது, சொல்லி தந்தது திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. இது வெறும் புத்தகம் அல்ல. 75 ஆண்டு கால திமுகவுடைய போராட்டங்கள் அனைத்து துறையிலும் இந்த திமுக என்று ஒன்று உருவாகி இருக்காவிட்டால் நாம் இன்று பேசுகிற மொழி இருக்காது, நாம் எழுதுகிற இலக்கியம் இருக்காது, நாம் பார்க்கிற சினிமா இருக்காது, இன்று நாம் பேசுகிற ஊடக மொழி இருக்காது. திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வந்த பிறகுதான் இலக்கியத்தில் விளிம்பு நிலை மக்கள் கதாபாத்திரங்களாக வந்தார்கள். திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வந்த பிறகுதான் விளிம்பு நிலை மக்களுடைய மொழி இலக்கிய மொழியாக வந்தது.
அவர்கள் பேச இருக்கிறார்கள். எழுத்து எனும் ஆயுதம் ஏந்தி என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார். தன்னுடைய முதல் புத்தகமான கோவேறு கழுதைகளுக்காகவே அந்த ஒரு அவார்டை வாங்கி உள்ள வரும்போதே தான் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு உள்ள வந்த எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆதர்சமாக இருந்த எழுத்தாளர், இருக்கக்கூடிய எழுத்தாளர் இமயம் அவர்கள். ஒவ்வொரு முறை எங்க போனாலும், எந்த இடமாக இருந்தாலும், சாகித்ய அகாடமி அவார்டு வாங்க போனாலும் கருப்பு சிவப்பு வேஷ்டியில தான் போய் அதை வாங்குவாரு. எந்த மேடையா இருந்தாலும் நான் திமுக காரன் தான். ஏன்னா தமிழ் இலக்கியத்துல ரெண்டு குரூப் இருக்கு. ஒண்ணு நம்மளை ஏத்துக்கிட்டவங்க, இன்னொன்னு நம்மளை ஏத்துக்க கூடாதுங்கிற முடிவோட செயல்படக்கூடியவர்கள். இங்கே இருந்துகிட்டு அங்கேயும் அங்கீகாரம் பெற்று அவங்க ஒதுக்கவே முடியாத ஒரு இடத்துல நின்று கொண்டு அங்கேயும் நான் திமுக காரன் தான் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உரக்க சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மிக முக்கியமான எழுத்தாளர். என்னை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்தவரையில எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து கிட்டத்தட்ட உலகத்தரம் வாய்ந்த எழுத்தாளர்களில் ஒருவராக வைத்து மதிக்க வேண்டிய, மதிக்கக்கூடிய எழுத்தாளர். நிதர்சனங்களை வந்து எந்த ஜோடனைகளும் இல்லாமல் எழுதக்கூடிய ஒரு மிக முக்கியமான தமிழன் எழுத்தாளர் இமயம் அவர்களை பேச அழைக்கிறேன்.
திமுகவின் இது 4வது தலைமுறை படை என்று நான் கருதுகிறேன். அண்ணா காலத்தில் ஒரு படை இருந்தது, கலைஞர் காலத்தில் ஒரு படை இருந்தது, தளபதி அவருடைய காலத்திலும் படை இருக்கிறது. இப்பொழுது udhayanidhi அவர்களுடைய காலத்திலும் ஒரு புதிய படையை உருவாக்கி இந்த கழகத்தினுடைய கொள்கையை, கோட்பாடுகளை இன்னும் 100 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு இந்த அறிவு திருவிழாவை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அவருக்கு என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தகம் எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. இது வெறும் புத்தகம் அல்ல. 75 ஆண்டு கால திமுகவுடைய போராட்டங்கள், அதனுடைய இலக்கியங்கள், அதனுடைய எழுத்துக்கள், அது நடத்திய பத்திரிகைகள், இந்த 75 ஆண்டுகால தமிழ் வாழ்வில் திமுக எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், சிந்தனையாளர்கள் ஏற்படுத்திய தாக்கம், ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், முன்னேற்றம், கல்வி, அனைத்து துறையிலும் இந்த திமுக என்று ஒன்று உருவாகி இருக்காவிட்டால் நாம் இன்று பேசுகிற மொழி இருக்காது, நாம் எழுதுகிற இலக்கியம் இருக்காது, நாம் பார்க்கிற சினிமா இருக்காது, நாம் நடத்துகிற நாடகம் இருக்காது, இன்று நாம் பேசுகிற ஊடக மொழி இருக்காது. தமிழகத்தில் மொழியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் திமுக எழுத்தாளர்கள், திராவிட இயக்க எழுத்தாளர்கள், திராவிட இயக்க எழுத்துக்கள் தான். அந்த விதத்தில் இந்த புத்தகம் நீங்கள் வாழாத காலம் 75 ஆண்டுகளிலிருந்து இன்று வரை என்ன நடந்திருக்கிறது தமிழ் சமூகத்தில் என்பதை அறிவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு ஆவணம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகிறேன். இதற்காக அவர் உழைத்திருக்கிற உழைப்பு, இளைஞரணி செயலாளருடைய உழைப்பு என்பது மிகப்பெரிய உழைப்பு என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தில் மொத்தம் 111 பக்கம் இருக்கு. 108 எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல அரசியல் சார்ந்த 20 கட்டுரைகள், பொருளாதாரம் சார்ந்த 6 கட்டுரைகள், சமூகம் சார்ந்த 20 கட்டுரைகள், பண்பாடு சார்ந்த 20 கட்டுரைகள், தோழமை குரல் என்று 10 கட்டுரைகள் இருக்கிறது. இந்த 10 கட்டுரைகள் தோழமை குரல் என்றால் அகில இந்திய அரசியல் தலைவருடைய கட்டுரைகள். சோனியா காந்தியிலிருந்து, ராகுல் காந்தியிலிருந்து, சரத் பவார், கெஜ்ரிவால், தேஜஸ்வி யாதவ் என்று அகில இந்திய அரசியல் கட்சி தலைவர்கள் 10 பேருடைய கட்டுரை இதில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று தோழமை குரல் என்று 10 கட்டுரைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள். இந்த திராவிட இயக்கம் 75 ஆண்டுகளாக இந்த தமிழ் சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறது, என்ன செய்ய வேண்டி காத்திருக்கிறது என்பதை சொல்வதற்காக 10 கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்று கழக குரல் என்ற தலைப்பில் 10 கட்டுரைகள். உதாரணமாக தலைவர் தளபதி அவருடைய கட்டுரைகளிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய கவிஞருடைய கட்டுரை வரைக்கும் TR Balu, Duraimurugan, R Raja போன்றவர்கள் எல்லாம் 10 கட்டுரை இருக்கார்கள். இது ஒரு பல வண்ண தொகுப்பாக இருக்கிறது. அரசியலில் நீங்கள் பார்க்கலாம், இலக்கியத்தில் பார்க்கலாம், பண்பாட்டில் பார்க்கலாம், அரசியலில் பார்க்கலாம், என்னென்ன துறையில் இருக்கோ அத்தனை துறையும் இருக்கும் தொகுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மிகச் சிறந்த ஒரு புத்தகம். ஒரு எழுத்தாளனாக நான் சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அறிவு இயக்கமாக 75 ஆண்டுகள் இந்தியாவில் இருக்கிற காங்கிரசுக்கு பின்னாடி 75 ஆண்டுகள் உயிரோடும் உயிர்ப்போடும் இன்றும் இளைஞர் சக்தியோடும் இருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பார்க்கும் போது இந்த திமுக இன்னும் 100 ஆண்டுகள் இருக்கும் என்பதற்கான உத்தரவாதமாக இந்த கூட்டம் இருக்கிறது. எத்தனையோ தலைப்புகள் வைத்திருக்க முடியும், ஆனால் இந்த இயக்கம் அறிவியக்கம் என்பதால் இளைஞரணி செயலாளர் அவர்கள் ஒரு அருமையான மிக முக்கியமான ஒரு தலைப்பு இல்லை, காலத்தின் தேவை, சமூகத்தின் தேவை, நம் பண்பாட்டிற்கான தேவையான ஒரு தலைப்பு அறிவு திருவிழா. அறிவு திருவிழா இதுவரைக்கும் எங்கேயும் யாரும் வைக்காத ஒரு தலைப்பை அவர் வைத்திருக்கிறார். இந்த அறிவு திருவிழா என்பது இந்த 2 நாள் கருத்தரங்கு தான். இந்த 2 நாள் கருத்தரங்கில் 10 தலைப்புகளில் 40 பேச்சாளர்கள் பல்வேறு விதமாக இந்த சமூகத்தினுடைய முகங்களை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள், சொல்ல இருக்கிறார்கள். இதுல மிக மிக முக்கியமானது என்னவென்றால், நான் எனக்கு தெரிந்த ஒரு 50, 48, 49, 50 ஆண்டுகள் திமுகவோடு தொடர்புடையவனாக இருக்கிறேன். அண்மை காலத்தில் எனக்கு இப்போ இந்த 2 நாள் கருத்தரங்கை பார்த்தபோது ஒன்றுதான் நினைவுக்கு வந்திருக்கிறது. பழைய திமுக மாநாடுகள் நினைவுக்கு வந்தது. பழைய திமுக மாநாடுகள் 2 நாள், 3 நாள், 4 நாள் நடந்திருக்கிறது. ஆகவே திரும்பவும் நாம் நம்முடைய பழைய மரபை மீட்டெடுக்கிறோம். அதே போன்று இது போன்ற பெரும் தலைப்புகளில் நிறைய பேச்சாளர்கள் பேசக்கூடிய ஒரு மாநாட்டை நடத்திய மரபு நம்முடைய மரபு. அந்த மரபை இளைஞரணி செயலாளர் அவர்கள் திரும்பவும் மீட்டு உருவாக்கம் செய்திருக்கிறார் என்பதற்காக அவருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அதே போன்று முற்போக்கு புத்தக கண்காட்சியை அவர் தொடங்கியிருக்கிறார். இந்த முற்போக்கு புத்தக கண்காட்சியில் மொத்தம் 40 பதிப்பகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த 40 பதிப்பகங்களும் வெளியிட்டிருக்கிற புத்தகங்கள் என்னவென்றால், பிற்போக்குத்தனங்கள் இருக்காது, மூடத்தனங்கள் இருக்காது, கற்பனை கட்டுக்கதைகள் இருக்காது, புராண இதிகாசங்கள் இருக்காது. அங்க இருப்பதெல்லாம் அறிவு சார்ந்தது, பண்பாடு சார்ந்தது, மனித வளர்ச்சிக்கு சார்ந்தது, மனித குலத்திற்கு மேம்பாட்டிற்கு ஆதரவானது. பிற்போக்குத்தனத்துக்கு ஆதரவான ஒரு பதிப்பகம் கூட அங்கே இடம்பெறவில்லை. அது போன்ற கற்பனை கட்டுக்கதைகள் நிறைந்த புத்தகங்கள் அங்கு ஒன்றுமே இல்லை. அதனால்தான் அதற்கு முற்போக்கு புத்தக திருவிழா என்று வைத்திருக்கிறார்கள். அதுவும் இந்த தமிழ்நாட்டில் இதுவரை வைக்காத ஒரு பெயர் முற்போக்கு புத்தக கண்காட்சி என்பது.
இப்போ நான் என்னுடைய தலைப்புக்கு வர விரும்புகிறேன். திராவிட இயக்கம் என்ன செய்தது, திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று பலர் கேட்கிறார்கள். அவருக்கு நான் சொல்ல விரும்புவது, நீ பேசுகிறாயே அந்த மொழியை திராவிட இயக்கம் தான் உனக்கு கட்டமைத்து தந்தது. நீ எழுதுகிறாயே அந்த எழுத்தை திராவிட இயக்கம் தான் உனக்கு கற்று தந்தது, பழகி தந்தது. நீ பேசுகிற அரசியல் இருக்கு இல்லையா, நீ அரசியல் பழகு, அரசியல் பேசு, உரிமையை கோரு என்று உனக்கு கற்று தந்தது, சொல்லி தந்தது திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறுக்க முடியாது, மறக்கக்கூடாது என்பது சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தலைப்பு எழுத்தால் எழுந்த இயக்கம். நம்முடைய காலம் வந்து பார்க்கணும். தொல்காப்பியம் கிமு 711 எழுதப்பட்டது. அப்போது எல்லா சமூகங்களுக்கும் எல்லோருக்கும் கல்வி கிடைத்திருக்கிறது. 42 பெண் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் சங்க இலக்கிய காலத்தில். சங்க இலக்கிய காலம் வந்து கிபி 200 to 300. அப்போது நம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 42 பெண் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களிடையே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, கல்வி அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. அதே போன்று நீதி இலக்கிய காலத்தில் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். திருவள்ளுவர் சமூகத்திலே படிநிலையில் இருக்கக்கூடியவர், ஆதி திராவிடர் இனத்திற்கும் கீழான ஒரு சமூகத்தில் பிறந்த ஒருவர் தான் திருவள்ளுவர். அவருக்கும் அந்த காலத்தில் கல்வி கிடைத்திருக்கிறது. அப்பொழுது பெண்களுக்கு கல்வி, தாழ்த்தப்பட்ட ஒரு கல்வி கிடைத்த அந்த சமூகம் எப்போது கல்வியை இழந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். எப்போது இழந்தது என்றால், பெரிய பெரிய கோயில்கள் வரும்போது, பெரிய மன்னனாட்சியின் போது, பிரம்மாண்டமான கோயில் கட்டும் போது, கோயில் கருவறைக்குள் நம்முடைய அறிவும் பண்பாடும் நாகரிகமும் படிப்பும் அந்த கருவறையின் இருட்டுக்குள் என்று அடைக்கப்பட்டதோ அன்றுதான் யாரும் படிக்கக்கூடாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. நமக்கு மட்டுமல்ல, இந்த நிலையை ஏற்படுத்திய பிராமண சமூகத்தினுடைய பெண்கள் கூட படிக்கக்கூடாது என்ற ஒரு நிலையை அவர்கள் தான் உருவாக்கினார்கள். அதன் பின்பு பக்தி இலக்கிய காலத்திற்கு பின்பு தமிழ்நாட்டில் எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை நீதி கட்சி தான் எடுக்கிறது. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகளுக்கு பின்பு எல்லோரும் படிக்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நீதி கட்சி, திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறது. நாம் 1300 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த 100 ஆண்டுகளாகத்தான் இந்த கல்வியை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த கல்வியை பெறுவதற்கு எந்த கல்வியை பெற வேண்டும், எந்த கல்வியை பெறக்கூடாது என்பதற்காக நம்முடைய இயக்கங்கள் 285 பத்திரிகைகள் இதுவரை நடத்தியிருக்கிறது. அதில் இப்போது உயிரோடு இருப்பது 2 தான். ஒன்று முரசொலி, இன்னொன்று விடுதலை.
1847 திராவிட இயக்கங்கள் எங்க தொடங்குச்சுன்னு பாருங்க. திராவிட தீபிகாங்கிற பத்திரிகை 1847 தொடங்கப்பட்டது. சங்கமம்ங்கிற பத்திரிகை 1870 தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டது. திராவிட வர்த்தமானி 1882 தொடங்கி நடத்தப்பட்டது. திராவிட பாண்டியன் 1885 தொடங்கி நடத்தப்பட்டது. திராவிட மஞ்சரி 1893 தொடங்கி நடத்தப்பட்டது. பறையன் இரட்டவணி சீனிவாசன் அவர்களால் 1894 தொடர்ந்து நடத்தப்பட்டது. ஒரு பைசா தமிழன் 1907 அயோத்திதாச பண்டிதரால் தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டது. நம்முடைய திராவிட இயக்க இதழ்களுக்கு இவர்கள் தான் முன்னோடிகளாக இருந்தார்கள். அதை நமக்கு எதிராக எவன் பத்திரிகை நடத்தலாம் பாருங்க. நம்முடைய பத்திரிகையுடைய பேரு திராவிட பாண்டியன், திராவிட மஞ்சரி, ஒரு பைசா தமிழன், திராவிட வர்த்தமானி. அவன் பத்திரிகை எப்படி நடத்திருக்கான்னா லோகோ பகாரி, தேசா பகாரி, தேஜோ மானின்னு எழுதுறான். நம்முடைய பேர்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய பேர் இருக்கு. இதே அதே காலத்தில் நடத்தப்பட்ட ஆரிய பத்திரிகைகள். அதன் பின்பாக நம்முடைய ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்த பிறகு ஜஸ்டிஸ் 1916 அந்த நம்முடைய கட்சிக்கு பேரே ஜஸ்டிஸ் தான். தொடக்க காலத்துல ஜஸ்டிஸ்ங்கிற பத்திரிகை தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறியது. அப்ப 1916 ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் இங்கே நம்முடைய நாட்டினுடைய உரிமைகள் குறித்த முதல் குரலை அது எழுப்புகிறது. அதன் பின்பு பெரியார் அவர்கள் குடியரசு 1925 தொடங்குறாரு. ரிவோல்ட்டுங்கிற பத்திரிகை 1928 தொடங்குறாரு. குடியரசு பத்திரிகை தடுத்த உடனே அடுத்த நிமிஷமே அவர் ஆரம்பிக்கிற பத்திரிகை பேர் வந்து புரட்சி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை 1933. அதே மாதிரி பகுத்தறிவு 1934, விடுதலை 1935ங்கிற பத்திரிகை தொடங்கி நடத்துறாரு. இந்த பத்திரிகைகள் பேசிய பொருள், இந்த பத்திரிகையில வந்த மொழியை நீங்க நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு அண்ணா அவர்கள் வருகிறார்கள். அண்ணா அவர்கள் 1942 திராவிட நாடு பத்திரிகை நடத்துறாரு. இந்த திராவிட நாடு பத்திரிகை தான் கலைஞர் அவர்கள் தன்னுடைய முதல் கதையை எழுதுகிறார். இந்த முதல் கதையை எழுதின பையன் யாருன்னு தான் தேடி கண்டுபிடிச்சு அண்ணா கலைஞரை தன் பக்கம் அரவணைக்கிறார். நம் நாடு 1956 தொடங்கி நடத்தினாரு. காஞ்சி 1963. கலைஞர் நடத்தின பத்திரிகை முரசொலி. உங்களுக்கு எல்லாம் தெரியும் முரசொலி என்னென்ன விதமான போராட்டங்களை நிகழ்த்திருக்கிறது தமிழ்நாட்டில். அதை தன்னுடைய குழந்தைகளை விட முதன்மையான குழந்தையாக, தன்னுடைய மனைவியை விடவும் அதன் முதன்மையான ஒரு மனைவியாக நடத்தியது கலைஞர் அவர்கள் தான். அது முரசொலி மட்டும்தான். இறுதி வரை அவர் முரசொலி விடவே இல்லை. ஒரு எழுத்தாளனாக, ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு சிந்தனையாளனாக, ஒரு செயல்பாட்டாளனாக, ஒரு கழக போராளியாக தன்னுடைய ஆயுதமாக அவர் கொண்டிருந்தது முரசொலியை மட்டும்தான். அதன் பின்பாக பாரதிதாசன் நடத்தின பத்திரிகையின் பெயர் வந்து குயில்.
முருகு சுப்பிரமணியன் நடத்தின பத்திரிகையின் பெயர் பொன்னி. நாவலர் நடத்திய பத்திரிகையின் பெயர் மன்றம். பேராசிரியர் கா அன்பழகன் அவர்கள் நடத்திய பத்திரிகை பெயர் தென்னகம். இரா நெடுஞ்செழியன் நடத்திய பத்திரிகை பெயர் புது வாழ்வு. மதியழகன் நடத்தின பத்திரிகையின் பெயர் தாய்நாடு. எஸ்.எஸ். தென்னரசு, சிறுகதையின் மன்னன் என்று போற்றப்பட்ட எஸ்.எஸ். தென்னரசு நடத்திய பத்திரிகை தென்னரசு. கண்ணதாசன் நடத்திய பத்திரிகை தென்றல். இப்போ இவ்வளவு பத்திரிகைகள் 285 பத்திரிகைகள் எழுதி நடத்திருக்காங்க. எதுக்காக நடத்தினாங்க? பேர் பெறத்துக்காகவா, சொத்து சேர்க்கறதுக்காகவா, பணம் சம்பாதிக்கிறதுக்காகவா, தன்னுடைய குடும்பத்தினுடைய வளத்தை பெருக்குவதற்கா என்று கேட்டால் அது எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நாடு முன்னேற வேண்டும். இந்த தமிழ் மக்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டும். இந்த சமூகம் கற்பனை கதைகளால், கட்டுக்கதைகளால் கீழடைந்து கிடக்கிறது. மூட நம்பிக்கைகளால் கீழடைந்து கிடக்கக்கூடிய இந்த சமூகத்தை அறிவின் பலத்தால், சிந்தனையின் பலத்தால், உரிமையின் பலத்தால் மேல் கொண்டு வர வேண்டும் என்ற உயரிய லட்சியத்துக்காக நடத்தப்பட்டதான் இந்த 285 பத்திரிகைகளும். இதனுடைய மொழிகள் எப்படி இருந்தது, அவர் நடத்திய பத்திரிகையுடைய மொழி எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். விருட்சம் எழுதுவான் அவன், எதுனா விருட்சம், வாத்சல்யம், நமஸ்காரம். ஒரு விஷயம், இந்த நமஸ்காரம் சொல்றதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. பழைய காலத்துல யாரை பார்த்தாலும் நமஸ்காரம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஆள் பார்த்தா வணக்கம்னு சொல்லுவான். வணக்கம்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லுவான், ஓ நீ அந்த கட்சிக்காரனாம்பா. அந்த கட்சிக்காரன் அர்த்தம்? பெரியார் கட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன் அர்த்தம். நமஸ்காரம் சொல்றோம் போற ஒரு கட்சிக்காரன், வணக்கம் சொல்றோம் போற ஒரு கட்சிக்காரன். வணக்கம் சொல்றது நம்ம மரபு, நமஸ்காரம் சொல்றது அவன் மரபு. இந்த நமஸ்காரங்கிற மரபை ஒழித்தே தீர வேண்டும் என்றுதான் 75 ஆண்டுகளாக இந்த இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது. ஜலம், நம்ம தண்ணின்னு சொல்றோம், அவன் ஜலம்ங்கிறான். ஸ்ரீமான், ஸ்ரீமதி, இன்னைக்கு திருமதி, செல்வி, திருன்னு போடுறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த திராவிட இயக்க எழுத்தாளர்கள் தான் காரணம். மோட்சம், நம்ம எழுத்தாளர் எவனாவது போய் மோட்சம் அப்படின்னு சொன்னா திமுக எழுத்தாளர்கள் திராவிட இயக்காத ஒரு கேள்வி கேட்பான். மோட்சம் நரகலோகம் மேல் உலகம் அப்படின்னு சொன்னா அவன் கேட்பான், நம்பாலு நரகலோகம் இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு, சொர்க்கலோகம் இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல கேட்கறது? அறிவியல் பூர்வமான கேள்விகள் எழுப்புவதுதான் திராவிட இயக்கத்தாளுடைய அடிப்படை கொள்கை. அதே மாதிரி ஞானம், நம்ம குளிப்போம்னு சொல்றோம், அவன் ஞானம்னு சொல்றான். பாஷை, நம்ம மொழின்னு சொல்றோம், அவன் பாஷைன்னு சொல்றான். நம்ம வேட்டின்னு சொன்னா அவன் வஸ்திரம்னு சொல்றான்.
நம்ம பறவைன்னு சொல்றோம், அவன் பட்சி அப்படிங்கிறான். நம்ம பூன்னு சொல்றோம், அவன் புஷ்பன்னு சொல்றான். நம்ம பெண் சொல்றோம், அவன் ஸ்திரீன்னு சொல்றான். நம்ம அழகுன்னு சொல்றோம், அவன் லட்சணம்னு சொல்றான். ஆக தமிழ் மொழி இயல்பாக நம்முடைய மொழியில என்ன இருந்ததோ அதற்கு மாற்றாக அவர்கள் வடமொழியை கொண்டு வந்து 1910 வரைக்கும் நம்முடைய கல்யாண பத்திரிகை வரையுமே நம்ம பேசுற பாஷை வரைக்குமே அவர்கள் மொழி கலந்ததாக இருந்தது. அந்த மொழியினுடைய கலப்பை ஒழித்து உண்மையான தமிழ் மொழியை, இயல்பான மொழியை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்ற பெரும் முயற்சியில் தான் இந்த பத்திரிகைகள் நடத்தப்பட்டன. இவங்க கதை எழுதியிருக்காங்க, நாடகம் எழுதியிருக்காங்க, சிறுகதை எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. இவர்கள் கலைத்துறை தொடாத துறை எதுவுமே இல்லை. ஏனென்றால் எந்தெந்த விதத்தில் இந்த ஆரிய பண்பாடு தமிழ் சமூகத்தின் பண்பாட்டை வீழ்த்துகிறதோ அந்த பண்பாட்டை வீழ்த்துவதற்கு எதிர்கலாச்சார புரட்சியாகத்தான் இவர்கள் இந்த இலக்கியத்தையும் பத்திரிகைகள் நடத்தினார்கள். இந்த திராவிட இயக்க இலக்கியம் என்பது மறுப்பு இலக்கியம், மாற்று இலக்கியம். நீ ஏற்கனவே சொன்ன இலக்கியம் இருக்கிறது இல்லையா, அது கட்டுக்கதை. நான் சொல்வது அறிவியல் கதை, நீ சொல்வது புராண கதை, நான் சொல்வது மக்கள் கதை. 1910-20 வரைக்கும் பாருங்க, பக்தி இலக்கியத்து காலத்துக்கு பின்னாடி 1920 வரைக்கும் திராவிட இயக்க எழுத்தாளர்கள் சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் எழுதுவதற்கு முன்பு எப்படி இருந்தது? பண்ணையார் இருந்தாங்க, ஐயர் இருந்தார், செட்டியார் இருந்தார், பிள்ளைமார் இருந்தார், எல்லாம் அவரவர் இருந்தார். இந்த சமூகத்துடைய விளிம்பு நிலை மக்கள் கதையில் எப்போது இடம்பெற்றார்கள்? திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வந்த பிறகுதான் இலக்கியத்தில் விளிம்பு நிலை மக்கள் கதாபாத்திரங்களாக வந்தார்கள். திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வந்த பிறகுதான் விளிம்பு நிலை மக்களுடைய மொழி இலக்கிய மொழியாக வந்தது. பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய தமிழ் மொழியை அவர்கள் நீச பாஷை என்றும் ஒதுக்கினார்கள். அது மக்கள் பேசுகிற மொழி, அது நீச பாஷை இல்லை, அதுதான் உண்மையான இலக்கிய மொழி. அவருடைய வாழ்க்கை தான் இலக்கியம் என்று இந்த மண்ணில் முதன் முதலாக 1300 ஆண்டு கழித்து நிலைநிறுத்தியவர்கள் திராவிட இயக்க எழுத்தாளர்கள், திமுக எழுத்தாளர்கள் தான். அவர்கள் இல்லை என்றால் நாம் அப்போதும் அந்த இலக்கியத்தில் அங்கே இருந்தோம். உயர்ந்த குலத்தோடு எழுதிய இலக்கியத்தில் நாம் இடம் பெற்றிருந்தோம். என்னவாக இருந்தோம்? பண்ணையாளாக இருந்தோம், படியாளாக இருந்தோம், வண்டி ஓட்டியாக இருந்தோம், கூட்டுறவனாக இருந்தோம், தெருவில் நிற்கிறவனா இருந்தோம். திராவிட இயக்க எழுத்தாளர் வந்த பிறகுதான் கதையின் நாயகனாக, கதையின் நாயகியாக மாறினார்கள், மாற்றினார்கள். இவர்கள் தான் உண்மையான தமிழ் மக்கள். இவர்கள் பற்றி எழுதுவதுதான் உண்மையான தமிழ் இலக்கியம் என்று நிரூபிப்பதற்கு அவர்கள் பல்வேறு ஆயுதங்கள் எடுத்தார்கள். அந்த ஆயுதங்களில் பல வகை.
அதிலே இலக்கியம் ஒரு வகை, நாடகம் ஒரு வகை, சினிமா ஒரு வகை. இந்த தமிழ் சமூகத்தை எந்தெந்த விதத்தில் அவர்கள் வீழ்த்துகிறார்களோ எல்லாவற்றிலும் அவர்களை மீட்க வேண்டும் என்ற பெரும் கலாச்சார போராட்டத்தை தான் அவர் நடத்தினார்கள். அந்த விதத்தில் இவர் திராவிட எழுத்தாளர் எழுதிய ஒரு 2-3 கதையை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். மணியாச்சு. அண்ணா வந்து எவ்வளவு பக்கம் எழுதியிருக்காருன்னு உங்களுக்கு அதிசயமா இருக்கும். ஒரே ஒரு கதை, பேய் ஓடி போச்சு அப்படின்னு ஒரு கதை. பேய் எல்லாரும் தானே வருது, பிடிக்குது. பேய் ஏன் பொம்பளை மட்டும் பிடிக்கணும்னு ஒரு கேள்வி கேட்டார். ஆனா பேய பொம்பளை மட்டும் பிடிக்கிற பேய் ஐயர் விட்டு பொம்பளை பேய் பிடிக்கிறது இல்ல, செட்டியார் விட்டு பொம்பளை பேய் பிடிக்கிறது இல்ல, மலையார் விட்டு பொம்பளை பேய் பிடிக்கிறது இல்ல. அந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட, அதுவும் குறிப்பா ஆதி திராவிட பெண்களை மட்டும் எப்படி பேய் பிடிக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்ப நம்ம இப்போ நம்புறோம், 2025 பேய் இருக்கு நம்புறோம். ஆனால் 1954 46 அண்ணா அவர்கள் பேய் ஓடி போச்சுங்கிற கதையில ரெண்டு பேர் காதல் பண்ணிக்குவாங்க, அது ஊருக்குள்ள தெரிஞ்சு போடும். உடனே அந்த பொண்ணு பேய் பிடிச்ச மாதிரி நடிப்பா. இன்னைக்கு அதான் நடைமுறை. ஆகவே இந்த சமூகத்தில் மூட நம்பிக்கை, பேய் என்று ஒன்று இல்லை. அது குறிப்பாக இந்த சமூகத்தை மட்டும் பிடிக்கக்கூடிய பேய் என்ன பேய்? அது பாப்பாத்தியா பிடிக்காத பேய், ஆதி திராவிட பெண்ணை மட்டும் பிடிக்கக்கூடிய பேய் என்ன வினோதமான பேய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறதா அண்ணாவுடைய கதை பேய் ஓடி போச்சு. கலைஞருடைய கதை குப்பை தொட்டின்னு ஒரு கதை இருக்கு. குப்பை தொட்டில மட்டும் வெறும் அழுக்கு மட்டும் தான் போகுமா? எல்லா விதமான பொருளும் அங்க போய் கொட்டுவாங்க. ஒரு குப்பை தொட்டி பேசுகிறது, சமூக நீதியை பேசுகிறது, பெண் உரிமையை பேசுகிறது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அங்க ஒரு கல்யாண பத்திரிகை வரும். அந்த குப்பை தொட்டிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பொருளை பற்றியும் அந்த குப்பை தொட்டி விவாதித்தது போல எழுதியிருக்கிறார் கலைஞர் அவர்கள். என்னென்றால் குப்பை தொட்டியின் வழியாக இந்த சமூகத்தை அணுகி இந்த சமூகத்தில் என்னென்ன விதமான அழுக்குகள் இருக்கு, குப்பைகள் இருக்கு, குப்பை தொட்டியில் மட்டும் அழுக்கல்ல, இந்த சமூகமே அழுக்காக இருக்கிறது, இந்த சமூகத்தில் இருப்பவர்களை அழுக்காக இருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனத்தை வைப்பதற்காகத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் குப்பை தொட்டி என்று ஒரு கதை எழுதினார். இந்த நாட்டில் முதன் முதலாக கடித இலக்கியம், இந்தியாவில் கடித இலக்கியத்தை உருவாக்கியவர்கள், கடிதத்தை ஒரு இலக்கிய வடிவமாக மாற்றியவர்கள் அண்ணாவும் கலைஞர் அவர்கள் தான். தன்னுடைய தம்பிகளுக்கு அரசியலை அந்த காலத்துல அரிஸ்டாட்டில் பற்றி உலக அறிவியல் அறிஞர்களை பற்றி முதன் முதலாக அண்ணாவும் கலைஞர்களும் தான் தன்னுடைய கடிதத்தின் வழியாக அவர்கள் பாடம் நடத்தினார்கள், அரசியல் பாடம் நடத்தினார்கள், பண்பாட்டு பாடம் நடத்தினார்கள், அரசியல் விழிப்புணர்வை நடத்தினார்கள். நீங்க நம்ப முடியுதா? உலகத்துல வேற எந்த நாட்டிலாவது தன்னுடைய கட்சிக்காரனுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்த ஒரு இயக்கம் தலைவர் யார் என்றால் அண்ணாவும் கலைஞர் மட்டும்தான்.
அதே மாதிரி ராம அரங்கன்னு ஒருத்தர் இருக்காரு. ஒரு அணான்னு ஒரு சிறுகதை. ஒரு அணா சம்பாதிப்பதற்கு நம்முடைய எம்பி அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், அந்த காசில் அவர்கள் எவ்வளவு தீட்டு பார்க்கிறார்கள், மற்ற பொருளில் அவர்கள் தீட்டு பார்க்கிறார்கள், பணத்தில் எப்படி தீட்டு பார்க்கிறார்கள் என்பதை விளக்குவதற்காக எழுதப்பட்டதுதான் ஒரு அணாங்கிற கதை. ஏவிபி ஆசத்தம்பிங்கிற ஒரு எழுத்தாளர் ராஜத்தின் திருமணம். அந்த காலத்துல இன்னைக்கு நம்ம வந்து இந்த சுயமரியாதை திருமணம், சடங்குகளற்ற திருமணம் பற்றி நடத்தும் போது நம்முடைய உறவினர்கள் உற்றார்கள் எல்லோரும் ஒரு விதமா நினைக்கிறாங்க. அந்த காலத்திலே ராஜத்தின் திருமணம், ஒரு சீர்திருத்த திருமணத்தை நடத்தும் போது அந்த ஊரில் உற்றார்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை பற்றி பேசிய கதைதான் ராஜத்தின் திருமணம். இந்த ராஜத்தின் திருமணம், இது போன்ற திருமணங்கள் தமிழ் சமூகத்தில் நடைபெற வேண்டும் என்ற ஒரு லட்சிய நோக்கத்தோடு எழுதப்பட்டதுதான் அந்த கதை. அதே போன்று நச்சி பொய்கை இளம்பித்தன்ற ஒரு எழுதினவர் இளஞ்சேரன் சம்பந்தர் செத்த கதை. நம்ம நாட்டில் அதிகமான கலவரங்கள் அல்லது உலகத்தில் அதிகமான கலவரங்கள் எதனால் நடைபெறுகிறது என்றால், ஒன்று ஜாதியால் நடக்கிறது இந்தியாவில், உலகம் முழுவதும் மதத்தால் நடக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வைணவ சைவ கோயில்கள் இருக்கு இல்லையா, இதுல ஏற்பட்ட கலவரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி எழுதப்பட்டதான் இந்த சம்பந்தர் செத்த கதை. ஜி ராதாமணான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் குந்தமன் துறவு, புத்தன் எப்படி தன்னுடைய ராஜ வாழ்க்கையை தொடர்ந்து சன்னியாச வாழ்க்கைக்கு போனான் என்பதை பத்தி எழுதுறாரு. தமிழ்நாட்டில் கலைஞருக்கு பின்னாடி, பாரதிதாசனுக்கு பின்னாடி சாகித்ய அகாடமியால் இந்திய இலக்கிய சிற்பிகள் என்று புத்தகம் போடப்பட்ட ஒரு எழுத்தாளர் டி.கே. சீனிவாசன் அவர்கள் தான். அவருடைய கதை மிக முக்கியமான கதை. அவர் எழுதின கதையில பெரியாரே ஒரு கதாபாத்திரம் வருவார். தில்லை மறைமுதல்னு ஒரு எழுத்தாளர் இருக்காரு. வெற்றியிலும் தோல்வி பெரிது. எஸ்.எஸ். சிறுகதை மன்னன் என்று போற்றப்பட்ட எஸ்.எஸ். தென்னரசு இருக்காரு. முரசொலி மாறனே 16 சிறுகதை இருக்கார். அதே மாதிரி தில்லை வில்லான் இருக்காரு திருச்சி செல்வேந்திரன். இன்றைக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்க எழுத்தாளருடைய கதைகள்ல மூட நம்பிக்கை இருக்காது, பிற்போக்குத்தனம் இருக்காது, அறிவியல் மட்டும் தான் இருக்கும். இவருடைய கதையில நீங்க நான் சொல்லக்கூடிய வார்த்தையில ஒண்ணுமே கண்டுபிடிக்கவே முடியாது. என் தலையெழுத்து, ஆண்டவன் விதிச்சது, கடவுள் விட்ட வழி, என் தலை சுழிநாதம், கர்ம வினை, முன்ஜென்ம வினை, பாவ புண்ணியம், என் கையில என்ன இருக்கு அப்படின்னு இது போன்ற எழுத்துக்களை ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் கூட எழுதவில்லை என்பதுதான் இந்த இலக்கியத்தினுடைய மிகப்பெரிய பெருமை.
அதே போன்று நிறைய பேர் சொல்றான், இன்னைக்கு அந்த பரம்பரையை ஒழிஞ்சிச்சு, திராவிட இயக்க எழுத்தாளர்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவன்லாம் அறிவாளி இல்லை. இங்க நான் நிக்கிறேன் திராவிட இயக்க எழுத்தாளனாக ஒரு அடையாளமாக இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சொல்வதற்கு நான் ஒரு அடையாளமாக இருக்கிறேன். MP Kanimozhi அவர்கள் அடையாளமாக இருக்கிறார்கள். இன்றைய தேதியில் ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. ப. திருமாவளவன் என்ற ஒரு கட்டுரையாளர், சிறந்த கட்டுரையாளர் இருக்கிறார். தம்பி சுகுணா திவார் இங்கே இருக்கிறார். மனுஷபுத்திரன் உலக அறியப்பட்ட ஒரு கவிஞராக இருக்கிறார். நம்முடைய கவிஞர் இருக்கார் தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழ் மகன். இந்த புத்தகத்தின் வழியாக நம்முடைய முதல்வரே ஒரு எழுத்தாளர் தான். நம்புறீங்களா? அவர் ஒரு சுயசரிதை இருக்காரா இல்லையா? சுயசரிதை எழுதிட்டாலே அவரும் ஒரு எழுத்தாளர் தான். இப்படி பல்வேறு எழுத்தாளர்களை கொண்ட பெரும் இயக்கத்தை, போராட்டத்தை நடத்தி நம்ம எல்லாம் மனுஷனா மனுஷனா இருங்கன்னு வாழ்வதற்காக போராடிய எழுத்தாளர்கள், பத்திரிகைகளுக்காக நாம் என்றும் நன்றி உணர்வோடு இருப்போம். எப்போதும் நம்முடைய இனத்தின் பெருமையை நாம் காப்போம். I am belongs to Dravidian stock. நன்றி, வணக்கம்.